ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ கோதாதேவியின் சிறப்புமிக்க 108 திருநாமங்கள் கூடாரவல்லி திருநாளில் மறக்காமல் கேளுங்கள், சொல்லுங்கள். வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும், லட்சுமி கட்டாட்சம் உண்டாகும், தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்கும். இது ஸ்ரீ பெரியாழ்வாரின் திருவம்சத்தவரான வேதபிரான்பட்ட ஸ்ரீ கேசவாச்சாரியர் அருளியது. ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ கோதாதேவி அஷ்டோத்தர சதநாமாவளிஹி. ஓம் ஸ்ரீ ரங்கநாயக்யை நமக. ஓம் கோதாயை நமக. ஓம் விஷ்ணுசித்தாத்மஜாயை நமக. ஓம் சத்யை நமக. ஓம் கோபிவேஷதராயை நமக. ஓம் தேவ்யை நமக. ஓம் பூசுதாயை நமக. ஓம் போகசாலின்யை நமக. ஓம் துளசி கானனோத்பூதாயை நமக. ஓம் ஸ்ரீதன்விபுரவாசின்யை நமக. ஓம் பட்டநாத பிரியகரியை நமக. ஓம் ஸ்ரீகிருஷ்ணஹிதபோகின்யை நமக. ஓம் ஆமுக்தமால்யதாயை நமக. ஓம் பாலாயை நமக. ஓம் ரங்கநாத பிரியாயை நமக. ஓம் பராயை நமக. ஓம் விஸ்வம்பராயை நமக. ஓம் கலாலாபாயை நமக. ஓம் யதிராஜ சகோதரியை நமக. ஓம் கிருஷ்ணானுரக்தாயை நமக. ஓம் சுபகாயை நமக. ஓம் சுலபஸ்ரீயை நமக. ஓம் சுலக்ஷணாயை நமக. ஓம் லக்ஷ்மி பிரியசக்யை நமக. ஓம் ஷ்யாமாயை நமக. ஓம் தயாஞ்சிதத்ருகஞ்சலாயை நமக. ஓம் பல்குண்யாவிர்பவாயை நமக. ஓம் ரம்யாயை நமக. ஓம் தனுர்மாசகிருதவ்ரதாயை நமக. ஓம் சம்பகாசோகபுன்னாகமாலதீவிலசத்கச்சாயை நமக. ஓம் ஆகாரத்ரயசம்பன்னாயை நமக. ஓம் நாராயண பதாஸ்ரிதாயை நமக. ஓம் ஸ்ரீமதஷ்டாட்சரி மந்திரராஜஸ்தித மனோரதாயை நமக. ஓம் மோக்ஷப்பிரதான நிபுணாயை நமக. ஓம் மனுரத்னாதிதேவதாயை நமக. ஓம் பிரம்மண்யாயை நமக. ஓம் லோகஜனன்யை நமக. ஓம் லீலாமானுஷரூபிண்யை நமக. ஓம் பிரம்மஞானப்பிரதாயை நமக. ஓம் மாயாயை நமக. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாயை நமக. ஓம் மகாபதிவிரதாயை நமக. ஓம் விஷ்ணுகுணகீர்த்தனலோலுபாயை நமக. ஓம் பிரபன்னார்த்திஹராயை நமக. ஓம் நித்யாயை நமக. ஓம் வேதசௌதவிகாரிண்யை நமக. ஓம் ஸ்ரீரங்கநாதமாணிக்யமஞ்சரியை நமக. ஓம் மஞ்சுபாஷின்யை நமக. ஓம் பத்மப்ரியாயை நமக. ஓம் பத்மஹஸ்தாயை நமக. ஓம் வேதாந்தத்வயபோதின்யை நமக. ஓம் சுப்ரசன்னாயை நமக. ஓம் பகவத்யை நமக. ஓம் ஸ்ரீ ஜனார்தன தீபிகாயை நமக. ஓம் சுகந்தாவயவாயை நமக. ஓம் சாருரங்கமங்கள தீபிகாயை நமக. ஓம் पादतलाञ्छितायै नमः। ॐ तारकाकारनखरायै नमः। ॐ प्रवालमृदुलाङ्गुल्यै नमः। ॐ कूर्मोपमेयपादोर्ध्वभागायै नमः। ॐ शोभनपार्ष्णिकायै नमः। ॐ वेदार्थभावतत्त्वज्ञायै नमः। ॐ लोकाराध्याङ्घ्रिपङ्कजायै नमः। ॐ आनन्दबुद्बुदाकारसुगुल्पायै नमः। ॐ परमाणुकायै नमः। ॐ तेजश्रियोज्ज्वलधृतपादाङ्गुलिसुभूषितायै नमः। ॐ मीनकेतनतूणीरचारुजङ्घा विराजितायै नमः। ॐ ककुद्वज्जानुयुग्माढ्यायै नमः। ॐ स्वर्णरम्भाभसक्तिकायै नमः। ॐ विशालजगणायै नमः। ॐ पीनसुश्रोण्यै नमः। ॐ मणिमेखलायै नमः। ॐ आनन्दसागरावर्तगम्भीराम्भोजनाभिकायै नमः। ॐ भास्वद्वलित्रिकायै नमः। ॐ चारुजगत्पूर्णमहोदर्यै नमः। ॐ नववल्लीरोमराज्यै नमः। ॐ सुधाकुम्भायितस्तन्यै नमः। ॐ कल्पमालानिबभुजायै नमः। ॐ चन्द्रकण्डनकाञ्चितायै नमः। ॐ सुप्रवाशाङ्गुलीन्यस्तमहारत्नाङ्गुलीयकायै नमः। ॐ नवारुणप्रवालाभपाणिदेशसमञ्चितायै नमः। ॐ कम्बुकण्ठ्यै नमः। ॐ सुचुबुकायै नमः। ॐ बिम्बोष्ट्यै नमः। ॐ कुन्ददन्तयुजे नमः। ॐ कारुण्यरसनिष्यन्दनेत्रद्वयसुशोभितायै नमः। ॐ मुक्ताशुचिस्मितायै नमः। ॐ चारुचाम्पेयनिभनासिकायै नमः। ॐ दर्पणाकारविपुलकपोलद्वितयाञ्चितायै नमः। ॐ अनन्तार्कप्रकाशोद्यन्मणिताटङ्कशोभितायै नमः। ॐ कोटिसूर्याग्निसङ्काशनानाभूषणभूषितायै नमः। ॐ सुगन्धवदनायै नमः। ॐ सुभ्रुवे नमः। ॐ अर्धचन्द्रललाटिकायै नमः। ॐ पूर्णचन्द्राननायै नमः। ॐ नीलकुटिलालकशोभितायै नमः। ॐ सौन्दर्यसीमायै नमः। ॐ विलसत्कस्तूरितिलकोज्ज्वलायै नमः। ॐ दगद्दगाय मानोद्यन्मणिसीमन्तभूषणायै नमः। ॐ जाज्वल्यमानसद्रत्न दिव्यचूडावतंसकायै नमः। ॐ सूर्यार्धचन्द्रविलसद्भूषणञ्चितवेणिकायै नमः। ॐ अत्यर्काणलतेजोधिमणिकञ्चुकधारिण्यै नमः। ॐ सद्रत्नाञ्चितविद्योतविद्युत्कुञ्जाभशाटिकायै नमः। ॐ नानामणिगणाकीर्णहेमाङ्गदसुभूषितायै नमः। ॐ कुङ्कुमागरुकस्तूरि दिव्यचन्दनचर्चितायै नमः। ॐ स्वोचितौज्ज्वल्यविविधविचित्रमणिहारिण्यै नमः। ॐ असङ्ख्येयसुखस्पर्श सर्वातिशयभूषणायै नमः। ॐ मल्लिका पारिजातादिदिव्यपुष्पस्रगञ्चितायै नमः। ॐ श्रीरङ्गनिलयायै नमः।
ॐ पूज्यायै नमः. ॐ दिव्यदेशसुशोभितायै नमः. इति श्रीगोदाष्टोत्तरशतनामावली सम्पूर्णं. श्रीगुरुभ्यो नमः. हरिः ओम्.
திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் திருமண தடை உள்ளவர்களுக்கும் நல்ல திருமணப்பேற்றை அளிக்கிறது இந்த வாரணம்ஆயிரம் பதிகம். கன்னிப்பெண்கள் மார்கழி மாதத்தில் வாரணம்ஆயிரம் பதிகம் பாடி நல் வாழ்க்கையோடு நன் மக்கட்பேரையும் பெறலாம் என்பது நிச்சயம். இந்த வாரணம்ஆயிரம் பதிகத்தின் முதல் பாடல் மாப்பிள்ளை அழைப்பை பற்றியது. இரண்டாவது பாடல் நிச்சயதார்த்தம் பற்றியது. மூன்றாவது பாடல் பெரியோர்களின் அனுமதி பற்றியது. நான்காவது பாடலில் தனக்கு காப்பு கட்டுவதாக கனா காணுகிறாள். ஐந்தாவது பாடல் மணம் முடிக்க மணமகனாக பெருமாள் வந்த நிலையை பற்றியது. ஆறாவது பாடல் பெருமானுக்கு திருமணம் முடித்து கைப்பிடித்ததை கனா காண்கிறாள். ஏழாவது பாடல் அக்னியை வலம் வருதல் பற்றியது. எட்டாவது பாடல் அம்மி மிதித்தல் பற்றியும், ஒன்பதாவது பாடல் பொறியிடுதல் பற்றியும், பத்தாவது பாடலில் அரங்கனுடன் ஊர்வலம் வருவதை கனா காண்கிறாள். 11வது பாடல் இந்த பதிகத்தினை பாடுவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றியும் கூறுகிறது. வாரணம்ஆயிரம் பதிகத்தை பார்க்கலாமா? ஆண்டாள் அருளிய வாரணம்ஆயிரம். வாரணம்ஆயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்துப் புறமெங்கும் தோரணம் நாட்டக் கணா கண்டேன் தோழி நான். வாரணம்ஆயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்துப் புறமெங்கும் தோரணம் நாட்டக் கணா கண்டேன் தோழி நான். நாளை வதுவை மணமென்று நாளிட்டு பாளை கமுகு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பான் ஓர் காளை புகுதக் கணா கண்டேன் தோழி நான். இந்திரனுள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்தென்னை மகட்பேசி மந்திரித்து மந்திரக் கோடியுடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கணா கண்டேன் தோழி நான். நாள் திசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பனச் சிட்டர்கள் பல்லார் எடுத்தேத்தி பூப்புனை கண்ணி புனிதனோடென் தன்னை காப்பு நான் கட்ட கணா கண்டேன் தோழி நான். கதிரொளி தீபம் கலசமுடனேந்தி சதிரிளமங்கையர்தாம் வந்தெதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிரப் புகுதக் கணா கண்டேன் தோழி நான். மத்தளங்கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடைத்தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கணாக்கண்டேன் தோழி நான். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காய்சினமாகளிரண்ணான் என் கை பற்றி நீ வலம் செய்ய கணாக்கண்டேன் தோழி நான். இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மையுடைய திருக்கையால் தாழ் பற்றி அம்மி மிதிக்க கணாக்கண்டேன் தோழி நான். வரிசிலை வாழ்முகத்து என்னை மார்த்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகந்தட்ட கணாக்கண்டேன் தோழி நான். குங்குமமப்பிக் குளிர் சாந்தம் மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணநீர் அங்கவனோடும் உடன் சென்று அங்கானை மேல் மஞ்சனமாட்ட கணாக்கண்டேன் தோழி நான். ஆயனுக்காக தான் கண்ட கணாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன்கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களைப் பெற்று மகிழ்வரே. ஆயனுக்காக தான் கண்ட கணாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன்கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயும் நன்மக்களைப் பெற்று மகிழ்வரே. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கோதை நாச்சியார் திருவடிகளே சரணம். திருமணமாகாத பெண்கள் மார்கழியில் நோன்பிருந்து ஆண்டாளின் திருப்பாவையும் வாரணம்ஆயிரம் என்று தொடங்கும் இந்த 10 பாசுரங்களையும் பக்தியுடன் படித்தால் நல்ல கணவனும் நற்குணம் கொண்ட குழந்தைகளும் பெரும் பாக்கியம் கிடைக்கும் என்று அந்த சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாளே சொல்கிறாள் இந்த பாசுரத்தில். அது மட்டுமல்ல, திருமணம் ஆக வேண்டியவர்கள், திருமணம் தாமதப்படுபவர்கள் இந்த பாசுரங்களை தினமும் பூஜை அறையில் விளக்கேற்றி மார்கழி மாதம் மட்டுமல்லாமல் தினந்தோறுமே இந்த பதிகத்தை பாட ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னார் திருவருளால் மனதிற்கிசைந்த வாழ்க்கை துணையை அடைந்து சிறப்புற வாழ்வது திண்ணம் உறுதி. அது மட்டுமல்லாமல் திருமணத்துக்கு முகூர்த்தப்பட்டு எடுக்கும் சமயத்தில் மூன்றாவது பாசுரமான இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் என்று துவங்கும் பாசுரத்தை 11 முறை பாராயணம் செய்து பின் தாலி கூரை புடவையும் வேஷ்டியும் எடுக்க அந்த பரமனின் அருளால் மணமக்கள் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது உறுதி. அதனால இந்த நன்னாள்ல இந்த வாரணம்ஆயிரம் பதிகத்தை பாடி அந்த ஆண்டாள் ரங்கமன்னாரின் பரிபூரண அருளை பெறுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம்.